வணக்கம். என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி, இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே பூராட நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு ராகு திசை வரும் வயது என்ன, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது சௌகரியமாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், தனுசு ராசி அப்படிங்கிற ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். அப்ப பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அப்ப இவர்களுக்கான திசை முதல் திசை அப்படின்னா அது சுக்கிர திசை தான் முதல் திசையாக வரும். இப்ப சுக்கிர திசையுடைய கால அளவு இருபது ஆண்டுகள். அப்ப இருபது வருஷம் அந்த ஜாதகத்துல அப்படியே இருக்குமான்னா இருக்காது. ஒரு சிலருக்கு ஒரு சில மாதிரி அந்த திசை இருப்பு இருக்கும். அவரவர் சுய ஜாதகத்துல போட்டிருப்பாங்க, தாயின் கர்ப்ப செல் நீக்கி திசை இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்ப இது உதயாதி நாளிகையை வச்சு கணிக்கக்கூடிய ஒரு கணக்கு. அப்ப அந்த தசை இருப்பு என்பது ஒரு சிலருக்கு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருடங்கள், பன்னெண்டு வருடங்கள், இப்படி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நாம உதாரணத்துக்காக ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம். சுக்கிர திசை இருப்பு ஒரு பத்து ஆண்டுகள் அப்படி வச்சுட்டோம்னா, பிறகு சூரிய திசை ஒரு ஆறு வருஷம். இப்ப பதினாறு வயசுல சூரிய திசை முடியும். பிறகு சந்திர திசை ஒரு பத்து வருஷம். இப்ப சந்திர திசை என்பது இருபத்தாறு வயசுல முடியும். அதன் பிறகு செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், இருபத்தாறு ஒரு ஏழு, முப்பத்தி மூணு வயதுல செவ்வாய் திசை முடியும். அதன் பிறகு ராகு திசை தொடங்கும், முப்பத்தி மூணு டு பதினெட்டு ஆண்டுகள். அப்ப ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் அந்த திசை இருக்கும். இது உதாரணத்துக்கு தான். ஒரு சிலருக்கு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கூட இருக்கும், ஒரு சிலருக்கு அறுபது வயசு வரைக்கும் கூட இருக்கும். அந்த வாழ்க்கையினுடைய அந்த முதல் திசை இருப்புக்கு தகுந்த மாதிரி, இந்த திசை இருப்புக்கு தகுந்த மாதிரி நாற்பத்தஞ்சு வயசுல கூட ஒரு சிலருக்கு முடியும். உதாரணமாக நம்ம சொல்றோம், ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. துல்லிய கணக்கு அவரவர் ஜாதகத்துல இருக்கும். அப்ப இந்த பதினெட்டு வருஷம் ராகு திசை என்பது ஒரு முப்பத்தஞ்சு வயசுல தொடங்கி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு திசை கால அளவு.
வாழ்க்கையுடைய ஒரு முக்கியமான காலகட்டம் ஒரு முப்பத்தஞ்சு வயதுக்கு பிறகு ஒரு இருபது பதினெட்டு வருஷம் என்பது வாழ்நாளில் ஒரு மனிதனுடைய முக்கியமான ஒரு காலம் அது அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். ஏன்னா முதல் திசைகள் எல்லாம் இளமை காலத்திலே போயிருது. சுக்கிர திசை இளமையிலே போயிருது. பொதுவா இளமையில் வர சுக்கிரன் பெரிய யோகத்தை செய்ய மாட்டார். அதுல தனுசுல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் மகா பாவி. தனுசு இப்ப நம்ம ராசியை பத்தி பேசுறோம், பூராட நட்சத்திரத்தை பத்தி பேசுறோம். தனுசு லக்னமாவே வச்சுக்கலாம். தனுசு லக்னமா அப்படி வச்சுட்டா தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் மகா மகா பாவி. இப்ப நீங்க தனுசு லக்னத்துல பிறந்து லக்ன புள்ளி பூராடத்துல இருந்தாலும் இந்த கணக்கு வேலை செய்யும். வேற லக்னங்களா இருந்தாலும் உங்க லக்னத்துக்கு தகுந்த மாதிரி சுக்கிரன் எந்த பாவத்துக்கு அதிபதியா வராரோ அந்த கணக்கு எடுத்துக்கோங்க. எப்படி வச்சாலும் முதல் திசை சுக்கிர திசை, குட்டி சுக்கிரன் வாழ்க்கையில் பெரிய யோகத்தை செய்ய மாட்டார். அதுல ஒரு சிலருக்கு பதினஞ்சு வருஷம் போயிடும், பத்து வருஷம் போயிடும். இந்த இளமை காலம் வந்து குட்டி சுக்கிரனாக ஓடிடும். பிறகு சூரிய திசை வருது அப்படின்னா சூரிய திசை வந்து தனுசு லக்னத்தில் பிறந்தால் அவர் பாக்கியாதிபதி. வேற லக்னத்திற்கு அவர் அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுப்பாரு. ஆனாலும் இளமை காலம் தான் அது. ஒரு பதினஞ்சு வயசு அப்படி பத்து வயசுக்கு பிறகு ஒரு பதினாறு வருஷம் வயது வரைக்கும், ஒரு இருபது வயசு வரைக்கும் சூரிய திசை ஒன்றும் சில சிறப்புகளை கல்வி இந்த மாதிரி விஷயத்துல கொடுக்கும். ஆனா தனுசுக்கு அவர் பாக்கியாதிபதி சூரியன், நல்லவர் தான். பிறகு சந்திர திசை, இந்த பத்து ஆண்டுகள் சந்திர திசை இருக்கு இல்லையா, இந்த தனுசு லக்னமா இருந்து நீங்க சந்திர திசை வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு நன்மை செய்யாத ஒரு திசை. காரணம், சந்திரன் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. வாழ்க்கையில எவ்வளவு தடை தோல்வி கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு திசை. அப்ப தனுசு பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் அஷ்டமாதிபதி. உங்க ராசிக்கு அவர் எட்டு கூடையவர் தான். உங்க லக்னம் வேறையா இருந்தாலும் கூட அவர் எட்டாம் அதிபதியாக உங்களுக்கு பலன் கொடுக்கிறவர். அப்ப வந்து அந்த பத்து ஆண்டு திசை என்பது கிட்டத்தட்ட ஒரு நல்ல திசை கிடையாது. வாழ்க்கையில நிறைய தடை தோல்விகள், நிறைய பேருக்கு கல்வி இளமையிலே தொடர முடியாம ஆயிருது, நிறைய பேருக்கு இளமையிலே நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வைக்குது. இந்த மாதிரி அந்த சந்திர திசை நல்ல திசை கிடையாது. அடுத்து செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம் வரும்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒரு காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி தான். தனுசுக்கு அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி என்றால் விரையாதிபதியுடைய அந்த பங்கை அவர் கொடுக்கிறார். அப்ப அந்த திசையும் ஒரு நல்ல திசையாக இருக்குமானா பெருசா இருக்காது. அப்ப முதல் பகுதி திசைகள் எல்லாமே ஒரு சுமாரான திசைகள் தான். வாழ்க்கையினுடைய இளமை காலத்தில் வர்ற திசைகள் பெருசா ஒன்றும் கல்வி இதுலதான் ஒரு சிலருக்கு உத்தியோகம் கிடைச்சு போயிடுவாங்க செவ்வாய் திசையில. ஆனால் அந்த ராகு திசை வரும் வயது பாத்தீங்கன்னா சரியான ஒரு வயது, அந்த காலம் பதினெட்டு வருஷம். உங்க ராகு சிறப்பா அமைஞ்சிட்டா உங்களுக்கு வாழ்க்கையில் பொற்காலம், மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய ராகு.
அதே சமயம் ராகு உங்களுக்கு சரியில்லாம உங்க ஜாதகத்துல அமைஞ்சிட்டாருன்னா அந்த பதினெட்டு வருஷம் சோதனை காலம் தான். தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள் எழுதி வச்சுக்கலாம். இப்ப ராகு எப்படி இருந்தா நன்மை செய்வார் அப்படின்னா, ராகு உங்க ஜாதகத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு ஸ்தானங்கள் இருந்தா உங்களுக்கு அது விபரீத ராஜயோகம். உங்க லக்னம் எதுவா வேணா இருக்கலாம். அந்த லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் ராகு மறைஞ்சிருக்கணும். பாவிகள் மறையும் போது யோகத்தை செய்வார்கள். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது விதி. அப்ப ராகு மறைவு ஸ்தானங்கள் இருந்தா உங்களுக்கு ஒரு சிறப்பு. அதே மாதிரி ராகு தன் நீச்ச வீடுகள் இருந்தா அதுவும் உங்களுக்கு ஒரு நன்மை செய்யும். ரிஷபம் ராகுக்கு நீச்ச வீடு. அந்த மாதிரி ராகு நீச்ச வீட்டில் இருந்தாலும் சில நன்மைகளை செய்வார். ஆனா அதே சமயம் ராகு மட்டும் உங்களுக்கு சரியில்லாம அமர்ந்துட்டா அது மிகப்பெரிய சோதனை. உதாரணத்துக்கு ராகு தன் பகை வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். பாம்பு பகையாகக்கூடாது. அப்ப ராகுக்கு பகை வீடு என்பது மேசம் ராகுக்கு பகை வீடு, கடகம் ராகுக்கு பகை வீடு, சிம்மம் ராகுக்கு பகை வீடு, கும்பம் ராகுக்கு பகை வீடு. இப்படி ராகு வந்து பகை வீட்டுல நின்றுட்டா அந்த திசை பதினெட்டு வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய சோதனைகளை தரக்கூடிய திசை. அந்த மாதிரி அமைப்பு இருந்தா மிக கவனமாக அந்த திசையை நீங்க கொண்டு போகணும். ஒரு முப்பது டு நாற்பத்தி எட்டு இல்லாட்டி முப்பத்தஞ்சு டு ஐம்பத்தொன்னு இந்த மாதிரி வயது காலங்களில் நீங்க கவனமா கொண்டு போகணும். ஏன்னா வாழ்க்கையில் அப்பதான் நிறைய பேர் தொழில் தொடங்க ஆரம்பிப்பாங்க. ஒரு புதிய சொந்த தொழில் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் ஒரு தொழில் தொடங்கக்கூடிய காலம். திருமணம் ஒரு சிலருக்கு முடிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு திருமணம் முடியாம அந்த திருமணத்துக்கான முயற்சி எடுத்துட்டு இருப்பாங்க. இது மாதிரி வாழ்க்கையில அந்த முயற்சிகள்லாம் தடையாகக்கூடிய அமைப்பை ராகு ஏற்படுத்திடுவாரு, ராகு சரியில்லாம இருந்தா. அதே மாதிரி ராகு நின்ற நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். ராகு போய் பகை சாரம் வாங்கக்கூடாதுங்க. ராகு ஒரு ராசியில நின்ற நட்சத்திரம் மிக சிறப்பா இருந்தா அதுவும் நல்ல ஒரு யோகமே. இப்ப உதாரணத்துக்கு ராகு சூரியனுடைய நட்சத்திர காலில் இருக்கக்கூடாது. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல போய் ராகு நின்று திசை நடத்தக்கூடாது. சந்திரனுடைய சாரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த சந்திரன் நட்சத்திரங்கள் ராகுக்கு ஆகாது. அதே மாதிரி செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மாதிரி பகை நட்சத்திரங்களில் ராகு நின்று திசை நடத்தக்கூடாது. அதே போல ராகுடன் சேர்ந்த கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அந்த திசை காலங்கள்ல. தனித்த ராகு பெரிய தோஷத்தை செய்யாது. அதே ராகு ஒரு கிரகத்துடன் சேரும்போது அந்த கிரகத்துடைய தன்மையை வாங்கி உங்களுக்கு